HELLOTamil TRADERS அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மார்க்கெட்டுக்கு காலேஜ் படிச்சுட்டு புதுசாக வரவங்களுக்காக பழைய வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் சீசன் சீசன் டூ தான் இது. ஃபர்ஸ்ட் வீடியோ என்னன்னா, மார்க்கெட்னா என்ன, பங்குச்சந்தைன்னா என்ன அப்படின்னு போட்டோம். எதுக்கு முதலீடு பண்ணுறோம், நம்ம பணவீக்கத்தை விளையணும், நிதி இலக்கில் அடையணும் அப்படிங்கிறதான்னு சொல்லியிருந்தோம். மூணாவது டெர்மினாலஜி, ஸ்டாக்குனா என்ன, பாண்டுனா என்ன, மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, இடிஎஃப்னா என்ன, அதை பற்றி brokerage, demat account, trading account இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். அடிப்படையில் அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்படி ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா, offline account, D discount broker, regular broker டிஃப்ரெண்ட்டை தெரிஞ்சுக்கணும். புரோக்கரை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அது கட்டணத்தை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தோம். Stock market, type of stock market, common ஸ்டாக்ஸ்னா என்ன, ப்ரிப்பேர்ட் ஸ்டாக்ஸ்னா என்ன, large cap, mid cap, small கேப்புன்னு சொல்லணும். அதில் என்ன தெரிஞ்சுக்கணும், செக்டாரை பற்றி தெரிஞ்சுக்கணும். பங்கு விலையை, ஸ்டாக்குடைய விலையை பாதிக்கக்கூடிய காரணங்கள், காரணிகள், factors factors affecting of stock prices அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னா, நிறுவனத்தினுடைய வருவாய், லாபம், கடன், தொழில்துறை காரணிகள், பொருளாதார காரணிகள், அதாவது ரிசர்வ் பேங்கோடைய வட்டி விகிதம், பணவீக்கம், இந்த ஜிடிபி டேட்டா, அப்புறம் மார்க்கெட் சென்டிமெண்ட், உலகளாவிய சந்தை போக்குகள், இதெல்லாம் பங்குடைய விலையை பாதிக்கும். இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு வந்தோம். பங்குகளை ஃபண்டமெண்டலாக பகுப்பாய்வு செய்யணும், இப்போடைய வருமான அறிக்கையை படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏன் படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். வணிக மாதிரியை ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம்னா அந்த ஸ்டாக்கோடைய வணிக மாதிரியை புரிஞ்சு கொள்ளணும், நிர்வாகத்தின் தரத்தை தெரிஞ்சு கொள்ளணும். நிர்வாகத்தின் தரமும் வணிக மாதிரியும் தான் மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தொழில்நுட்ப பகுப்பாய்வு ப- பகுப்பாய்வு பண்ண தெரியணும். பிரைஸ் சார்ட்டை எப்படி பண்ணது, பிரைஸ் சார்ட்டை வந்து எப்படி ரீட் பண்ணணும், line chart, bar chart, candle sticks, candle sticks எப்படி தெரிஞ்சுக்கணும். அடுத்து இண்டிகேட்டரான lagging, leading indicator, moving average, R S I, M A C D, volume indicator, இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை புரிஞ்சுக்கணும். லாங் டைமுக்கும் ஷார்ட் டைமுக்கும் டே ட்ரேடுக்கும் ஸ்விங் ட்ரேடுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இடர் அது நம்மளுடைய முதலீடு பண்ணும்போது அதோட ஏற்படக்கூடிய இடர்களை வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம முதலீடுகளை வந்து இடர்களை வந்து பாதுகாப்பதற்கு முதலீடுகளை வந்து பல்வகைப்படுத்தணும். அப்புறம் ஸ்டாப் லாஸ் ஆர்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இங்கே அதிகப்படியான கடனை வாங்கி பண்ணக்கூடாது, அதாவது லிவரேஜ் வாங்கி பண்ணக்கூடாது. புரோக்கரேஜ்கிட்ட வந்து லிவரேஜ் வாங்கி பண்ணக்கூடாது, வெளியிலையும் கடன் வாங்கி பண்ணக்கூடாது. இப்போ புதுசாக வந்து க இது ஒரு புரோக்கரேஜ் எம்டிஎஃப் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த எம்டிஎஃப் மணியை வாங்கி யூஸ் பண்ணி ட்ரேடோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணக்கூடாது. சொந்த மணியை போட்டு தான் நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கணும். இமோஷனை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். பயமும் இருக்கக்கூடாது, பேராசையும் இருக்கக்கூடாது. ஏதோ பங்கு ஒரு ஒரு ஸ்டாக்கை பற்றியோ இல்லை மார்க்கெட்டை பற்றியோ எக்கனாமிக்ஸை பற்றி ஏதோ நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம ஒரு பயமும் இருக்கக்கூடாது, பேராசையும் இருக்கக்கூடாது. டெரிவேட்டிவ் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதில் வந்து கெஜ்ஜிங் என்ன லாட் சைஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், எஸ்பிஐ டேட்டா தெரிஞ்சுக்கணும், ஸ்ட்ரைக் ப்ரைஸை தெரிஞ்சுக்கணும், ப்ரீமியம் மார்ஜின் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஆரம்பத்திலே நம்ம வந்து டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுக்குள்ளே போகக்கூடாது, அதை பற்றி நல்லா கற்றுக்கணும். எல்லா மார்க்கெட் ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தை சிக்ஸ் மந்த்ஸுக்கு வந்து இதையெல்லாம் கற்றுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். டெய்லி வந்து நியூஸ் பேப்பர்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு முக்கியம். டெரிவேட்டிவ்க்குன்னு தனி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கு, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். சந்தை, அதாவது சந்தை வந்து ஒரு நம்பகமான ஆதாரங்களை அடையாளம் காண காணணும். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் நியூஸ் வரும், அந்த நியூஸை வந்து நம்பிடக்கூடாது. அது நம்ப நம்மளுக்கு நம்பகமான நியூஸா அப்படிங்கிறத அதை ஆரா ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும். புத்தகங்களை படிக்கணும், நியூஸ் பேப்பரை படிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பேப்பர் ட்ரேடு பண்ணுங்க. அடுத்து வந்து உண்மையாக நம்மளோட ரியல் மார்க்கெட்டுக்குள்ளே போகணும். சந்தை வந்து எப்பவுமே உடனடியாக நமக்கு லாபம் தராது. தவறுகள் வந்து திருத்திக் கொள்ளணும். பேப்பர் ட்ரேடு பண்ணுங்க. பொறுமையாக இருக்கணும். சிறிய அளவில் தொடங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியாத புரியாத செக்டார்லேயோ விஷயங்கள்லையோ முதலீடு செய்யக்கூடாது. அதே போல ரெகுலேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்க சொந்த ஆராய்ச்சியும் மற்றவர்களுடைய ஆலோசனையை மட்டும் நம்பக்கூடாது. நம்மளுடைய சொந்த முயற்சியில நம்ம வந்து ட்ரேடு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும். சந்தையினுடைய அபாயங்களை ஏற்ற இறக்கங்களை ரிஸ்கை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த வரிசையில் நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அப்போ டெக்னிக்கல் அனாலிசிஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும். அது பிளேஸ் வந்து எப்பவுமே டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும். டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல ஹிஸ்டரி வந்து ரிப்பீட் ஆகும். அப்புறம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல ட்ரேடிங் விவோ இன்வெஸ்டிங் டாட் காமோ இல்லை அந்த உங்களுடைய பிளாட்ஃபாரத்திலுடைய சேட்டை பேட்டர்னையோ நம்ம வந்து ரீட் பண்ண தெரியணும். அதில் லைன் சார்ட்டு பால் சார்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கேண்டில் சிக்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். Time frame multi frame multi time time frame அனலைஸ்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடணும். அப்புறம் single pattern, single candle sticks pattern, double candle sticks pattern, triple candle sticks pattern, multi candle sticks pattern, advance candle sticks pattern, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து அப் ட்ரெண்ட்னா என்ன, மார்க்கெட் இப்போ வந்து ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்ட், அதாவது உயர்வு போக்கில் இருக்கா, சரிவு போக்கில் இருக்கா, இல்லை பக்கவாட்டு போக்கில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ட்ரெண்ட் லைன் வரைய தெரியணும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ண தெரிஞ்சுக்கணும். Trend line support and resistance draw பண்ண தெரியணும். இதெல்லாம் வந்து முறைப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும். அது போல் break out trader, pull back trader பற்றி டிஃப்ரெண்ட்டை தெரிஞ்சுக்கணும். டெக்னிக்கல் இண்டிகேட்டரை பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க. R S I, stochastic oscillator, moving average, M A C D, Bollinger band, volume, இது எல்லாமே தொடர்ச்சியாக நீங்கள் பயிற்சி பண்ணணும். வேல்யூமை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். பிரேக் அவுட்டு புல் பேக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து மார்க்கெட்டோட chart pattern, continuous chart pattern, reverse chart pattern, double top, triple top, head and shoulder, wedge, rising wedge, falling wedge, ascending, descending, rounding pattern, top, rounding bottom, அப்புறம் cup and candle, inverse cup and candle, rectangle pattern, கண்டினியூஷன் பேட்டர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Flag pattern, pentagonal pattern, triangle pattern, symmetrical triangle, இதை எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து மூவிங் ஆவரேஜ் தெரிஞ்சுக்கணும். மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கோல்டன் கிராஸ் ஓவர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ஆமாம் மெயினாக வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நல்லா நல்லா ட்ரா பண்ண தெரிஞ்சுக்கணும். இப்படிலாம் அடுத்து ஆன் பேலன்ஸ் வேல்யூனா, அக்குமுலேஷனா என்னென்னா, டிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் பாண்டு மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபிபனாச்சி வந்து எப்படி யூஸ் பண்ணணும், பிவட் பாயிண்டை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்படி இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டத்தில் மார்க்கெட்டுக்கு காலேஜ் படிச்சுட்டு இல்லை வேலை பார்த்துக்கிட்டோ ஸ்டாக் மார்க்கெட்டு புதுசாக வரவங்க நம்ம இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ட்ரேடிங் வரைக்கும் ஒரு நம்மளே ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். இப்போ எல்லா இண்டிகேட்டரு, ப்ரைஸ் ஆக்ஷனு எல்லாம் இது கம்பைன் பண்ணி நமக்கு ஒன்றுக்கு ரெண்டு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கிக்கணும். அதில் டார்கெட்டு, ஸ்டாப் லாஸ் எல்லாமே நம்ம நம்மளே இதை வந்து இது பண்ணிக்கணும். அப்புறம் வந்து பொசிஷன் சீசிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும். பொசிஷன் சீசிங்கை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இல்லை திரும்ப தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு நாலு அஞ்சு ஆறு வகையான பொசிஷன் சீசிங் இருக்குது. அது வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து நல்லா இது கொடுக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ட்ரேடிங் திட்டத்தை வகுத்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் மெயினாக கற்றுக்கணும் அப்படிங்கிறத டெக்னிக்கல் அனாலிஸை பற்றி பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோம். இதெல்லாம் போன இதில் பார்த்தோம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா basic market concept, supply and demand, market sentiment, market efficiency. இந்த மார்க்கெட் எஃபிஷியன்சிங்கிறது வந்து நம்ம டெக்னிக்கல் அனாலிஸ்ட்ல என்ன சொன்னோம்னா ஹிஸ்டரி வந்து ரிப்பீட் ஆகும்னு சொன்னோம். ஆனால் மார்க்கெட் எஃபிஷியன்சியில் அவங்க வந்து வேற ஒரு இதில் சொல்லுவாங்க. அதனால இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? அடுத்து மார்க்கெட் ரெகுலேஷன், ரெகுலேஷனா செபி, இன்சூரன்ஸ், ஐஆர்டிஏ, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் ஓரளவுக்கு விளக்கம் பண்ணுறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பேசிக் ஆஃப் மார்க்கெட் கான்செப்ட், அதாவது என்பது இது வந்து பேசிக் மார்க்கெட் கான்செப்ட் எப்படி செயல்படுது பாருங்க. முதலீட்டாளர் வர்த்தகர்கள் முடிவுகளை எடுக்கும் சந்தை இயக்கங்களை புரிந்து கொள்ளவும் இந்த பேசிக் ஆஃப் மார்க்கெட் கான்செப்ட் வந்து பயன்படுகிறது. இது பேசிக் ஆஃப் மார்க்கெட் கான்செப்ட்ல ஒரு ஏழு டைப் இருக்கு. அதுல தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க இந்த வீடியோல பார்க்க போறோம். சப்ளை அண்ட் டிமாண்டை தெரிஞ்சுக்கணும். அதாவது முக்கியமான பொருளாதார கோட்பாடு சப்ளை அண்ட் டிமாண்டு தான் நமக்கு மெயினான பொருளாதார வேர்ல்டு வைல ஒரு பொருளாதார கோட்பாடு. ஸ்டாக்குக்கும் சப்ளை அண்ட் டிமாண்டு தான் டெக்னிக்கலை பயன்படும். ஒரு பங்கின் அதன் தேவை மற்றும் வளங்களை பொறுத்து அது அதிகமாக வளங்கள் இருந்தால் குறைவாகவும், குறைவாக இருந்தால் விலை அதிகரிக்கும். அதாவது மார்க்கெட்ல வந்து சப்ளை வந்து அதிகமாக இருக்கு, வாங்க ஆள் கம்மியாக இருந்து கீழே வரும். டிமாண்டு அப்படின்னா விலை கம்மியாக இருக்கும், அந்த இடத்துல வாங்குறதுக்கு ஆள் வந்து குவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸ்டாக் வந்து கம்மியாக இருக்கும், குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? அதிகமான வாங்கும்போது விலை ஏற்ற ஆரம்பிக்கும். அதை தான் சப்ளை அண்ட் டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தனி வீடியோ போட்டிருக்கேன், இனிமேலும் இன்னொரு வீடியோ போடுவேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு பங்கின் விலை அதன் தேவை மற்றும் வளங்களை பொறுத்து தேவை அதிகமாகவும் வளங்கள் குறைவாகவும் இருந்தால் விலை அதிகரிக்கும். தேவை குறைவாகவும் வளங்கள் அதிகமாகவும் இருந்தால் விலை குறையும். இதுதான் சப்ளை அண்ட் டிமாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்புறம் நமது பிரைஸ் டிஸ்கவரி, பங்குச்சந்தையில் வாங்குபவர்களும் விற்பவர்களும் தங்களுடைய ஆர்டர்களை அளிப்பதன் மூலம் ஒரு பங்கின் விலையை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த செயல்முறை விலை கண்டறிதல் என்று அழைக்கப்படுகிறது. பங்கு சந்தை சந்தையில் கிடைக்கும் தகவல்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் விலைகள் மாறுபடுகின்றன. அதாவது நம்ம பங்குச்சந்தையில கிடைக்கக்கூடிய நியூஸு, அடுத்து எக்கனாமிக் ஃபேக்டரை பொறுத்து, நம்மளுடைய ஆர்டரை பொறுத்து, அதை வந்து எதிர்பார்ப்புகள் அடிப்படையில் விலைகள் வந்து ஏற்றம் இறக்கம் இறக்கும். அதுதான் வந்து பிரைஸ் டிஸ்கவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சந்தையினுடைய செயல்திறன், மார்க்கெட் எஃபிஷியன்சி. இந்த கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, பங்கு விலையில் அனைத்தும் கிடைக்கக்கூடிய தகவல்களையும் பிரதிபலிக்கணும். அதாவது இந்த மார்க்கெட் எஃபிஷியன்சி என்ன சொல்லுது அப்படின்னா, மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து ஒரு ஸ்டாக்கோ இல்லை மார்க்கெட்டோ இண்டெக்ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து தகவலெல்லாம் என்னன்னா ஒரு பாசிட்டிவான தகவலாக வரலாம், இல்லை நெகட்டிவான தகவலாக வரலாம், இல்லை ரூமராக வரலாம். அது எதுவாக வந்து பொய்யான தகவல் கூட வரலாம். அது கூட வந்தாலுமே மார்க்கெட்ல பிரதிபலிக்கும். அதுதான் மார்க்கெட் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆபத்து மற்றும் வருமானம் ரிஸ்க் கிட்ட என்ன புரிஞ்சுக்கணும். முதலீட்டிலுடைய ஆபத்து வருமானம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையன. அது அதிக வருமானம் பெற விரும்பினால் அதிக ஆபத்தை ஏற்க வேண்டி இருக்கும். ஓகேங்களா? குறைந்த ஆபத்துள்ள முதலீடு முதலீடுகள் பொதுவாக குறைந்த வருமானத்தை அதிகரிக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை இது பண்ண போறோம்னா அது ஹை ரிஸ்க் தான் லோ ரிஸ்க்ல இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். வேல்யூல இருக்கா, வேல்யூ ஸ்டாக்ஸ்ல இருக்கா, க்ரோத் ஸ்டாக்ஸ்ல இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதான் வந்து ரிஸ்க் அண்ட் ரிட்டர்னை வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமான ஆபத்தும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இதை வந்து பல்வகைப்படுத்தணும், டைவர்சிஸ் பண்ணி பண்ணிக்கணும். முதலீட்டினுடைய ஆபத்தை டைவர்சிஸ் பண்ணணும் பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முதலீடுடைய ஆபத்தை குறைக்கிறது. எப்படி குறைக்கணும்னா, இப்போ ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கீழே போச்சு அப்படின்னா மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கோல்டு பாசிட்டிவாக இருக்கும் போது Nifty நெகட்டிவாக போகும், Nifty நெகட்டிவாக இருக்கும்போது கோல்டு பாசிட்டிவாக போகும். ஆனால் இப்போ ரெண்டுமே ஒரே சமயத்தில் ரெண்டுமே பாசிட்டிவாக கூட இருக்கலாம்.
அப்போ மார்க்கெட் நம்ம போர்ட்ஃபோலியோ நல்ல புலிஷாக இருக்குது. அதாவது கோல்டு வந்து டாலருடைய மதிப்பை பொறுத்து தான் மாறும். டாலர் வீக்காக இருந்தால் டாலரோ ரூபாவோ வீழ்ச்சி அடைஞ்சால் கோல்டு வந்து விலை அதிகரிக்கும். அப்போ ஸ்டாக் மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே போ நெகட்டிவாக இருக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு துறைகளுக்குமே இது வந்து ஏற்படும். எல்லாம் என்னென்ன நம்ம ஒவ்வொரு துறைகளுக்குள்ள ஆபத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து முதலீடு பண்ணிக்கணும். இது முதலீட்டு ஆபத்தை குறைக்க ஒரு உத்தி. உங்கள் முதலீடுகளை வெவ்வேறு சொத்துக்கள் அல்லது துறைகளில் பிரிப்பதன் மூலம் ஒரு முதலீட்டின் இழப்பு மற்ற முதலீடுகளால் ஈடு செய்யலாம். அதுதான் இதை சொல்லி சொல்லியிருக்கோம். சந்தை மார்க்கெட் சென்டிமெண்ட் ஒரு இது முதலீட்டாளர்களின் ஒட்டுமொத்த மனநிலை அல்லது அணுகுமுறையை குறிக்கிறது. அதாவது மார்க்கெட் சென்டிமெண்ட் ஆனது ஒரு பல பேர்த்துடைய ஒட்டுமொத்தையான மனநிலையும் அணுகுமுறையும் குறிக்கிறது. அதை வந்து அதை எப்படி பார்க்கறது, மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்டை வச்சு ஆர்டரை வச்சு தான் நம்ம வந்து இந்த மார்க்கெட் சென்டிமெண்ட்டை பார்க்க முடியும். ஓகே, சந்தை உணர்வு நேர்மையாக நேர்ம நேர்மறையாக இருந்தால் அது பூலிஸாகவும் விலைகள் உயரக்கூடும். எதிர்மறையாக, அதாவது நம்மளுடைய ட்ரேடர்களுடைய இன்வெஸ்டருடைய மனநிலைகள், எஃப்ஐடிஐ உடைய மனநிலைகள் வந்து எதிர்மறையாக இருந்துச்சுன்னா பேரிஸாக மாறும், விலைகள் குறையக்கூடும். லிக்விடிட்டி, இந்த லிக்விடிட்டியை வந்து பெரும்பாலும் நம்ம வந்து மார்க்கெட்டில் பார்க்கணும். இது ஸ்மார்ட் மணி கான்செப்ட்ல வரும். ஓகேங்களா? ஒரு சொத்தை எவ்வளவு எளிதாகவும் விரைவாகவும் பணமாக மாற்ற முடியும் என்பதை இது குறிக்கிறது. ஓகேங்களா? அதிக நீர்த்தன்மை, அதிக லிக்விடிட்டி உள்ள கொண்ட பங்குகளை வாங்குவதும் விற்பதும் எளிது. அதாவது இப்போ வந்து லிக்விடிட்டி அப்படின்னா ஒரு ஸ்டாக்கில் வந்து அதிகமான வாங்க பையரு செல்லரு இருக்கணும். அந்த மாதிரி லிக்விடிட்டி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் நம்ம வந்து முதலீடு பண்ணணும். உதாரணத்துக்கு டிசிஎஸோ, டாடா மோட்டார்ஸோ, இன்ஃபோசிஸோ, ஹெச்டிஎஃப்சி பேங்கோ, அதுலலாம் லிக்விடிட்டி இருக்கும். அதனால வாங்குறவர்களும் விற்பவர்களும் அதிகமாக இருப்பாங்க. இப்போ ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பென்னி ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூறுரூவாய்க்கு கீழே உள்ள ஸ்டாக்ஸ்லாம் முந்நூறு ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஸ்டாக்ஸ் கூட பையரே இருக்க மாட்டாங்க, செல்லர் மட்டும் தான் இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் செல்லர் இருப்பாங்க, பையர் இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டாக்ல போய் நம்ம போய் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ட்ரேடோ பண்ணக்கூடாது. அதனால மார்க்கெட்டோடைய லிக்விடிட்டியை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம். ஓகேங்களா? அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸ்பெகுலேஷன், அதாவது குறுகிய காலத்தில் லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் பங்குகளை வாங்குவதும் விற்பதும் ஊகம் எனப்படும். இது அதிக ஆபத்தை கொண்டது. ஓகேங்களா? நம்ம வந்து மார்க்கெட்டில் ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து பெரிய பெரிய ஆளுங்க பண்ணுவாங்க, அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். குறுகிய காலத்தில் லாபம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால எப்பவுமே மார்க்கெட்டில் குறுகிய காலத்தில் லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் அங்கே வாங்க விற்பது தவிர்த்துக்கணும். நீண்ட காலம் நம்ம முதலீடு பண்ணோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லது. ஓகேங்களா? முதலீடு செய்ய முதலீடு என்பது இது பொதுவாக குறுகிய கால முதலீட்டோட குறைவான ஆபத்து. நீண்ட கால முதலீடு வந்து குறைவான ஆபத்து கொண்ட நீண்ட கால முதலீடுலுமே நல்ல பங்கை தேர்ந்தெடுக்கணும். அதாவது மேனேஜ்மெண்ட்டை பார்த்துட்டு நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அதான் மெயின்.
அடுத்து ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணணும். சந்தை ஒழுங்குமுறை, மார்க்கெட் ரெகுலேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். பங்குச்சந்தை அரசாங்கத்தாலும் பிற ஒழுங்குமுறை அமைப்புகளாலும் கண்காணிக்கப்படுகின்றன. இது முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்களையும் பாதுகாக்கவும் சந்தை நியாயமாகவும் திறமையாகவும் செயல்படுவது உறுதிப்படுத்தவும் இது உதவுகிறது. செபி இந்த இந்த அடிப்படை கோட்பாடுகளை புரிந்து கொள்வது பங்குச்சந்தையில் வெற்றிகரமான முதலீடு செய்வதற்கு அவசியம் செய்வதற்கு அவசியமாகும். நீங்க பங்குச்சந்தையில வெற்றிகரமான முதலீடாகனா இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஓகே, இப்போ வந்து மார்க்கெட்டுடைய எஃபிஷியன்சி பத்தி, மார்க்கெட் எஃபிஷியன்சி மார்க்கெட் ஹைப்போதெனிஸை பத்தி பார்த்துக்குவோம். இது இஎம்ஹெச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா சந்தை எஃபிஷியன்சி. இந்த கோட்பாடு என்ன சொல்ல வருது அப்படின்னா பங்கு விலையில் அனைத்தும் கிடைக்கக்கூடிய தகவல்களையும் பிரதிபலிக்கின்றன. பங்கு சந்தையில ஒரு ரூமராக இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, எல்லாமே பங்கு சந்தையில பிரதிபலி. அது குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் சொத்துக்களையும் விலைகளையும் முழுமையாக பிரதிபலிக்கின்றன. ஆமா, ஏதோ ஒரு ரூமர் வரும், இந்த மா இந்த ஸ்டாக் வந்து கம்பெனிக்காரங்க ஏதோ ஒன்று இதாக இருக்குன்னு சொல்லி சடக்குன்னு பார்த்தா மார்க்கெட் கீழே போகும். இன்னொரு ரூமர் செய்தி வரும். அதனாலதான் முன்னாடி சொல்லியிருந்தோம், லா ஃபர்ஸ்ட் வீடியோல போனோம், பங்குகளுடைய நம்பகத்தன்மையப்ப நம்பகத்தன்மையான செய்திகளை படிக்கணும். ஒரு செய்தி வந்தாலும் அது நம்பகத்தன்மையான செய்தியா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வீடியோல போட்டிருந்தோம். அதை படிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இதன் பொருள் என்னவென்றால், எந்த ஒரு முதலீட்டாளரும் தொடர்ந்து சந்தையை விட அதிக வருமானம் ஈட்ட முடியாது. ஏனெனில் எந்த ஒரு புதிய தகவலும் உடனடியாக விலையில் பிரதிபலிக்கப்படும். அதனால அதனாலதான் ஷார்ட் டேர்ம்லயோ இல்லை ஒரு இன்ட்ராடேயோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. லாங் டேர்முக்கு அந்த மாதிரி வராது. ஓகேங்களா? அதுதான் இதை சொல்லுவாங்க. சந்தை வந்து அந்த இஎம் கட்சிங்கிறது மூன்று டைப் இருக்காங்க. அது வந்து weak form, strong form, semi strong form அப்படின்னு சொல்லுவாங்க. வீக் ஃபார்ம்னா என்னன்னா, இந்த வடிவம் என்ன சொல்லுதுன்னா, கடந்த கால விலைகள் மற்றும் வர்த்தக அளவு போன்ற வரலாற்று சந்தை தரவுகள் தற்போதைய விலைகளில் ஏற்கனவே பிரதிபலிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அதாவது கடந்த கால ஏற்ற விலைகளுடைய பங்குடைய இண்டெக்ஸுடைய ஏற்ற இறக்கம் வந்து இப்போ க தற்போதைய விலைகளில் ஏற்கனவே பிரதிபலிக்கப்படுகின்றன. எனவே கடந்த கால தரவுகளை பயன்படுத்தி எதிர்கால விலைகளை கணிக்க முடியாதுன்னு சொல்லுறதா இ இடிஹெச். ஓகேங்களா? உம் மேலும் தொழில்நுட்ப பகுப்பாய்வு டெக்னிக்கல் அனலிஸ்ட் மூலமும் சந்தையை விட அதிக வருமானம் ஈட்ட முடியும். என்னதான் டெக்னிக்கல் அனலிஸ்ட் படித்தாலுமே இந்த மார்க்கெட் எஃபிஷியன்சி என்ன, ஹிப்போதென்சி என்ன சொல்லுதுன்னா, அதிக தொழில்நுட்பம் படித்தாலும் மார்க்கெட்டை விட அதிக லாபம் எடுக்க முடியாது அப்படின்னு இவங்க வந்து சொல்லுவாங்க. இதை நீங்க நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அது உண்மைதாங்க. நம்ம என்னதான் டெக்னிக்கல் படித்தாலும் இது பண்ணாலும் நம்மளால வந்து உடனே வந்து நல்ல லாபத்தை எடுக்கவே முடியாது. அதை வந்து எஃபிஷியன்சி மார்க்கெட் ஹைபோதசிஸ் இஎம் கட்சினா என்னால் தெரிஞ்சுக்கணும். அதான் வீக் ஃபார்ம். செய்தி வந்து பிரதிபலிக்கும் இல்லையா? நம்ம டெக்னிக்கல் என்ன படிச்சிருப்போம், ஹிஸ்டரி வந்து ரிப்பீட் ஆகும் படிச்சிருப்போம். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எஃபிஷியன்சி ஆஃப் மார்க்கெட் ஹிப்போதன்சி இஎம் கட்சி வந்து ஏற்கனவே நம்ம இது வந்து முன்ன பின்னால தீர்மானிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இதை பத்தி சொல்லுவாங்க. அதே அதை செமி ஸ்ட்ராங் ஃபார்ம் இந்த வடிவம் என்ன சொல்லுகிறதுன்னா, பொதுவில் கிடைக்கும் அனைத்து தகவல்களும் நிதி அறிக்கைகள், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுடைய ரிசல்ட், இது எல்லாமே செய்தி வெளியீடுகள் போன்றவை தற்போதைய விலையில் பிரதிபலிக்கப்படுகின்றன. எனவே அடிப்படை பகுப்பாய்வு மூலம் தொடர்ந்து சந்தையை விட அதிக வருமானம் ஈட்ட முடியாது. புதிய தகவல் கிடைத்தவுடன் விலை உடனடியாக மேலேயோ கீழே சரி செய்யப்படும். அப்ப டெக்னிக்கல் அனலைஸ் படியும் இது பண்ண முடியாது, ஃபியூச்சர்ல இவ்வளவு தொலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி இந்த மெத்தட் சொல்ல. நம்ம மார்க்கெட்டை டெக்னிக்கல் அனலைஸ் படிச்சா நல்லா மார்க்கெட் டார்கெட் அச்சீவ் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மார்க்கெட்ல புதுசா வரவங்க இந்த பாயிண்டையும் புரிஞ்சுக்கணும். Efficiency of market, efficiency market type இது ஒரு தியரிங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தியரி படி எதுவுமே டெக்னிக்கலை வச்சு ஃபியூச்சர்ல பண்ண முடியாது, ஃபண்டமெண்டலை வச்சுமே எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபண்டமெண்டல் வரக்கூடிய தகவல்களை வச்சு ஒரு ஏற்றம் இறக்கம் வரும், அதனுடைய பங்கு விலைகள் சரி செய்யப்படும். அதனால ஃபண்டமெண்டலா இருந்தாலும் சரி டெக்னிக்கல் இருந்தாலும் அது வந்து ஒரு தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லி இந்த எஃபிஷியன்சி மார்க்கெட் கைத்தோ ஹைப்போத்தன்சி அந்த இதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த தியரியை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்ட்ராங் ஃபார்ம் இந்த வடிவம் என்ன சொல்ல வருதுன்னா, பொதுவில் கிடைக்கும் மற்றும் தனிப்பட்ட முறையில் கிடைக்கும் அனைத்து தகவல்களும் தற்போதைய விலைகளில் பிரதிபலிக்கப்படுகின்றன. இதன் பொருள் என்னவென்றால், இன்சைடர் ட்ரேடர்ஸ் கூட சந்தையை விட அதிக வருமானம் ஈட்ட முடியாது. இன்சைடர் ட்ரேடர் தான் மார்க்கெட்டுக்குள்ள இது பண்ணுவாங்க. அவங்களால கூட அவங்க இன்சைடர் ட்ரேடர் கோடி கணக்கில் ஆர்டர் போட்டு இருந்தாலுமே மார்க்கெட் ஏதாவது ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அவங்களாலுமே சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எஃபிஷியன்சி இஎம் கட்சியோடைய இது என்ன ஆகுதுன்னா, டெக்னிக்கலோ ஃபண்டமெண்டலோ எதுவா இருந்தாலும் நம்மளால மார்க்கெட்ல ஃபியூச்சரை கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தியரி சொல்லுது. அதனால நம்ம இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப நம்ம வந்து சரியான முதலீடு நீண்ட கால முதலீட்டை பார்த்துக்கிட்டு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் அந்த அதனாலதான் அந்த எஃபிஷியன்சியோடைய இஎம் கட்சை பத்தி நான் அதை போட்டிருந்தேன். அப்புறம் வந்து நம்ம நேற்று சொன்னதை சுருக்கமாக படிச்சிருக்கேன், ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் அதை படிச்சுக்கோங்க. எப்படி வேலை செய்தியில பார்த்துக்கணும், டிமெண்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏற்கனவே போட்ட வீடியோ ஸ்டார்டாக போட்டிருக்கேன்.
டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ண முடியாது, என்ன பண்ணாலும் ஃபியூச்சரில் பண்ண முடியாதுன்னு சொல்லி இஎம் கட்ஸ் அப்படின்னு சொல்லி எஃபிஷியன்சி ஆஃப் மார்க்கெட் ஹைப்போதெனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தியரி வந்து இந்த இதில் நெகட்டிவாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆமாம், ஓகே, இவ்வளோதான். அடுத்து அடுத்த வீடியோவில் இன்னொரு தொடர்ச்சி இருக்கு. ஒரு ஏழு எட்டு டைப் இருக்கு. இதெல்லாம் நான் வந்து ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். ஓகே, வாழ்க வளமுடன்.